Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட ஜான்வரி ஒன்பது இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்று அன்பு வந்து கலையரசிக்கு சமையல் சொல்லித்தரேன் அப்படி மாதிரி கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சுருந்தாங்கல்ல, அந்த இடத்துல தொடர்பு போட்டு முடிச்சாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு சமையலில் சொல்லித்தரேன் அப்படின்ட்டு உட்காந்து கலையரசியை டார்ச்சர் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ கலையரசினால் வந்து ஒன்றுமே முடியாமல் அவங்க வந்து சமையல்லையும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இந்த அவங்க சொல்கிறதையும் கேட்காம அடியெலாம் வாங்கிட்டு அந்த சமையலை செஞ்சு கற்றுக்கிட்டாங்க அப்படின்ட்டு இருக்க. இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளோதான், ஒரு வாரத்துக்கு அன்பு வச்சு செய்ய போகிறா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ இதுக்கப்புறமா என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, கலையரசி போய் அப்படியே வந்து ராஜேஸ்வரிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண, அவளை எப்படியாவது வீட்டை விட்டு துரத்திருங்கத்த அப்படிங்கிற மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கிறா. ஆனால் அதுக்கு அவள் எதுவும் வந்து சரிப்பட்டு வரமாட்டா, அவள் வந்து ஏதாவது ஒரு பிளானை போட்டு எஸ்கேப் ஆயிடுறா அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்களுக்கே தெரியுது. இருந்தாலும் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதுக்கு கதிர்கிட்ட ஏதாவது ஐடியா கேட்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, கதிர் நீங்கள் ஏதாவது சொல்லுங்களேன் அப்படிங்கிற மாதிரி கதிர் வந்தாப்ப அவன்கிட்ட கேட்டதுக்கு, அவளை எதுக்கு நம்ம இப்படி டார்ச்சர் பண்ணோம், அவள் என்ன பண்ணுறா, சமையல் தானே கற்றுக்க சொல்கிறாங்க, இது எதுக்கு வந்து பெருசாக பிரச்சனையாக பண்ணிட்டு இருக்கிறாங்க இவங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கலையரசிகிட்ட வந்து தப்பு அப்படின்ட்டான். அடப்பாவி நீ என்னடா என்ன தப்புன்ட்ட அப்படிங்கிற மாதிரி இருந்தது அவங்களுக்கு. ஆனால் வந்து அதை அப்படியே மாற்றி, ஒன்றும் இல்லை, நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அவளை எப்படியாவது டார்ச்சர் பண்ணி வெளியே அனுப்பணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அவள் இங்கே இருக்கிற எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கா, அது நமக்கு நல்லதானே, நம்ம வேலையை யாராவது ஒருத்தவங்க செய்கிறாங்க. நேற்று பாருங்க சர்ப்ரைஸ் அப்படின்ட்டு அவளே எல்லா வேலையும் செஞ்சு கேக்லாம் கட் பண்ண வச்சா. அந்த மாதிரி நம்ம வீட்டில் ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு தானே இருக்கா, இருந்துட்டு போட்டோம், எதுக்கு வந்து துரத்துறதை பற்றி நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அவங்க வந்து பேசிகிட்டு இருக்கே. அம்பு வந்து கூப்பிட்றா, ஏங்க ஸ்கூலுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே என்ன அன்பு ட்ராப் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி வேகமாக எந்திரிச்சு போயிட்டான். டேய் என்னடா நீ ஏ அப்படிங்கிற மாதிரி வந்து கலையரசிக்கு ராஜிக்கு மட்டும் இல்லை நமக்கே ஷாக்கிங்காக இருக்கும். அப்படி ஒரு மூமெண்ட்டு வேகமாக எந்திரிச்சு ட்ராப் பண்ணணுமா, இந்தா அஞ்சு நிமிஷத்தில் சாவி எடுத்துகிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் கிளம்புனான். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பு மேலே அந்த பாசத்தினால இல்லை, அந்த சுச்சுவேஷன்லேருந்து அவன் தப்பிக்கணுங்கிறனால வந்து எந்திரிச்சு ஓடுனான் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இவங்க ரெண்டு பேர் பைக்கில் போயிட்டு இருக்கப்பயே வந்து நிறைய பேசிக்கிறாங்க. நீ என்னடா என்ன நான் கூப்பிட்ட உடனே வந்து வரமாட்டேன் தாத்தாட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு மிரட்டினா தான் வருவேன், ஆனால் வந்து நான் சொன்ன உடனே வந்து ஓடி வந்துட்டு அப்படி மாதிரி, ஆமா இல்லை நம்ம எதுக்கு ஓடி வந்தோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவனும் யோசிக்கிறான். அப்புறம் நீ என்னடா நான் சொல்றதுக்குலாம் கோச்சிக்கவே மாட்டேங்கிற, நான் வந்து டிரைவருங்கிற உடனே இதுக்கெல்லாம் கோவமே வர மாட்டேங்குது அப்படிமா சொல்ல, ஆமா இல்லை இவ திட்டுனா நமக்கு கோவம் வரணும்ல, இது கோவமே வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அப்பயும் வந்து யோசிச்சுட்டு தான் இருக்கிறான்.
டேய் கதிரே, நீ போகிற போக்கே சரியில்லடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இதுக்கப்புறமா வந்து அன்பை வந்து ஸ்கூலில் ட்ராப் பண்ணிட்டு ரிட்டர்ன் வர்றப்ப பாண்டியை பார்க்குறான். பாண்டியை பார்த்தோன்னே வந்து அவன் வந்து ஏன்டா தோப்புக்கு போலையா அப்படின்னு மாதிரி கேட்க, இல்லைண்ணே டீ குடித்தேன், டீ நல்லா இல்லை, அதான் ஒரு ஸ்வீட் சாப்பிட்லான்னு வந்தேன் உடனே அவனுக்கு பிடிச்சிருச்சு. ஏன்டா ஸ்வீட்டு நான் வாங்கி தர சொன்னதுக்கு நீ ஏன்டா மல்லிகைப்பூ அல்வாவும் வாங்கி தர சொன்ன அப்படியா? ஆனால் நீங்கள் அன்றைக்கி ரொமான்டிக் மூடில் இருந்தீங்க, எது நானே ரொமான்டிக் மூடில் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனை பிடிச்சி அடிச்சிட்டு இருந்தப்பயே வந்து ராஜேஷ் இருக்கான்ல, அவன் வந்து அவன் ஃப்ரெண்டோட பைக்கில் போயிட்டு இருந்தான். அவன் பைக்கில் போனால் நமக்கு என்னடா அப்படிங்கிற மாதிரி வந்து பாண்டி வந்து ராஜேஷ் போகிறான் பாருங்கன்னு சொன்ன உடனே சொல்ல, அவன் இப்படிலாம் பண்ணிட்டுருக்கானே, நம்ம அணுகிட்ட நல்லவன் மாதிரி பேசிகிட்டு இருக்கான், ஏதோ தப்பாக இருக்குனே அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவன் வேகமாக வண்டி எடுத்துகிட்டு போனான். அதுக்குள்ளேயே வந்து அவன் வந்து அன்பு எந்த இடத்துல வச்சு மீட் பண்ணலாமோ அந்த இடத்துல கரெக்டாக வெயிட் பண்ணிருக்கான். ஒரு கோயில் முன்னாடி வந்து வெயிட் பண்ணிருக்கான். அணு வந்துட்டு இருக்கிறான் அப்படின்றதுக்கு அணுவை பார்த்தோன்னே வந்து இவன் ஏன் செருப்பு போடாமல் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி கேட்குறான் அணுவும். அதுக்கு அவன் சொல்கிறான், வர வழியில் செருப்பு பிஞ்சிருச்சுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். டேய் எதுக்குடா போய் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டு, ஏங்க உங்களுக்காக தாங்க பண்ணுறான், உங்களை வீட்டுக்கு வந்தோடனே பெரிய பிரச்சனையாச்சல, அதில் மன உளைச்சலுக்காகி அதெல்லாம் சரியாகணும், கொஞ்சம் மன நலலாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி உங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது, உங்கள் படிப்பும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ரே பண்ணிட்டு தான் வந்து செருப்பு போடாமல் வந்து இந்த மாதிரி வந்து அவன் வந்து வேண்டுதல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் ஏன்டா இதெல்லாம் சொன்ன அப்படிங்கிற மாதிரி ஒன்றுமே தெரியாத மாதிரி, ஏன்டா சொல்லி கொடுத்ததே நீ தான்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அதை வந்து கரெக்டாக வந்து அணு வந்து எதுக்காக பண்ணானோ அணுகிட்ட அது நடந்துருச்சு. அணு வந்து வருத்தப்பட்டு, ஏங்க நானுமே நல்லா படிக்கணும்னு தான் நினைக்கிறேன், அதுக்காக வந்து இந்த கோயிலுக்கு போனால் நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க, நானுமே வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கிற ஃப்ரெண்டு சொல்ல, சரிங்க நீங்கள் போகிறப்ப கூப்பிடுங்க நானும் வரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அணுவும் சொல்ல, அந்த டைமில் கரெக்டாக கதிர் வர, கதிர் வந்து அடி அடின்னு அடிக்க, ஏன்டா நீ என்னடா இப்படி அடிச்சிட்டு இருக்க, அவன் தான் நல்லவனா ஆயிட்டான்னு சொல்கிறேன்ல, அவன் தான் பண்ண தப்பெல்லாம் ஒத்துக்கிட்டு திருந்திட்டான், இன்னமும் அவனை போட்டு அடிச்சிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நீ என்ன என்ன சந்தேகப்படுறியா அப்படிங்கிற மாதிரி அணு கேட்டு கையறாமத அப்படிங்கிற மாதிரி வந்து கதிரை வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்ல. ஸோ இந்த இடத்துல தொடரும் போட்டு முடி முடிக்கிறாங்க. இன்றைக்கி எபிசோட் நல்லாவே இருந்ததுப்பா, இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்தது. எத்தனை பேருக்கு பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.